ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னா, நம்ம வெறுத்தவங்க முன்ன நம்ம வாழ்க்கைய உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வரக்கூடிய அஞ்சு பழக்க வழக்கங்களை பார்க்க போறோம். வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப நேசிச்சவங்க, ரொம்ப அன்பை காணிச்சவங்க திடீர்னு வெறுத்துட்டு போகும்போது, ரொம்ப அக்கறையா இருந்தவங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டு விலகி போகும்போது மனசு வலிக்கும். இவங்க முன்னெல்லாம் வாழணும், வாழ்ந்து காணிக்கணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் நமக்குள்ள வருவதுண்டு. அப்படி நம்மளை வெறுத்துட்டு போனவங்க முன்ன வாழ்ந்து உயர்ந்த நிலைமைக்கு வர்றதுக்கு சில பழக்க வழக்கங்கள்ல சின்ன சின்ன மாற்றங்களை நம்ம கொண்டு வரும்போது கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்க்கலாம். வாழ்வுதாரம் உயரும், அழகா ஈஸா அந்த வாழ்வுதாரம் உயர்ந்து உங்க வாழ்க்கை வளம் பெருகும். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? நல்ல நேசிச்ச உறவு, ரொம்ப ரொம்ப அன்பா இருந்த உறவு திடீர்னு வெறுத்துட்டு போகும்போது ஏன் வெறுக்கிறாங்க, எதுக்கு வெறுக்கிறாங்கன்னு சொல்லி மனம் வந்து அந்த காரணத்தை தேடி அலைஞ்சாலும் குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இவங்க முன்ன நம்ம எப்படியாவது வாழ்ந்து காணிக்கணும், வாழ்க்கையில உயர்ந்த நிலைமைக்கு வரணும் இவங்க முன்ன அப்படின்னு சொல்லி மனசு ஏங்குறது உண்டு. இதுல இப்படி நம்ம வாழ்க்கையில முன்னேறணும்னா நம்ம வாழ்க்கையில நம்ம லைஃப் ஸ்டைல்ல சின்ன சின்ன மாற்றங்கள் கொண்டு வரலாம். முதல்ல என்ன அப்படின்னா திறமையை வளர்த்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், நீங்க ஒருவேளை நல்ல ஓவியம் வரைகிறாங்க இருக்கலாம், புது புதுசா ஏதாவது கண்டுக்கு கண்டுபிடிக்கிற ஒரு கெப்பாசிட்டியோட உள்ளவங்களா இருக்கலாம், பேச்சு திறமை இருக்கலாம், ஏதோ ஒரு திறமை உங்ககிட்ட இருக்குன்னா அந்த திறமையை நீங்க மேலும் மேலும் வளர்க்கறதுக்கு என்ன உண்டோ அத சிந்திச்சு அந்த திறமையை வளர்க்கும் வளர்க்கும் போது நம்ம வாழ்க்கையில வாழ்வுதாரம் உயரும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, நிறைய பேர் பண்ற வேலை என்ன அப்படின்னா நேரத்தை கரெக்டா செலவிடுறது கிடையாது. கொஞ்சம் டைம் கிடைச்ச உடனே நம்ம மொபைலை எடுத்து என்ன பண்ணுவோம், ரீல்ஸ் பார்ப்போம். இப்படி ரீல்ஸ் பார்க்கும்போது ஏதாவது பிரயோஜனம் உண்டா அப்படின்னா இல்லை அப்படின்னு சொல்லுவேன். அதுக்காக மொபைலே பார்க்க கூடாதா அப்படின்னு சொல்லி நீங்க இப்ப யோசிக்கலாம். பாக்குறது தப்பு கிடையாதுங்க, ஆனா அதுக்குன்னு கொஞ்சம் டைம் ஒதுக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சரி ஹாஃப் அன் அவர் ரீல்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மொபைலை எடுத்துட்டு டைம் போவதே தெரியாம ஃபுல்லா ரீல்ஸை பார்த்துட்டு அந்த டைமை வேஸ்ட் பண்ணிடுறது. திடீர்னு பார்ப்பாங்க, ஐயோ இவ்வளோ டைம் ஆயிடுச்சா, எனக்கு இதெல்லாம் ஒர்க்கு பெண்டிங்ல இருக்கே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவோம். அந்த டைம் போன பிறகு திருப்பி அகைன் அந்த டைம் நமக்கு கிடைக்குமானா கிடைக்காது. அதனால நீங்க ரிலாக்ஸுக்கு கொஞ்ச நேரம் பார்க்கறது தவறில்லை. ஆனா மொபைலுக்கே அடிக்ட் ஆயிட்டீங்கன்னா என்னால இந்த பழக்கத்தை விட முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண அளவுக்கு மொபைலுக்கு அடிக்ட் ஆயிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்க்கவே முடியாது. அதே போல நன்றி உணர்வோட இருங்க. அப்படின்னா நம்ம வாழ்க்கையில அதாவது கடந்து வந்த காலங்கள்ல எத்தனையோ கஷ்டங்கள் பார்த்திருப்போம், எத்தனையோ லாப துன்பங்கள் பார்த்திருப்போம், அதெல்லாம் நம்ம கடந்து வந்திருப்போம். அந்த கடந்து வரும்போது யாராவது நமக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு நன்றி உணர்வோட இருக்கலாம். அதே போல சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நீங்க நன்றி சொல்ல கத்துக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்க மத்தியானத்துக்காக ஃபுட் ப்ரிப்பேர் பண்றீங்கன்னு வைங்களேன், அன்னைக்கு பார்த்து ஃபுட் நல்லா அழகா டேஸ்டா வந்துடுச்சு அப்படின்னா அந்த ஃபுட் டேஸ்டா வந்ததுக்கு உங்களுக்கு நீங்களே நன்றி சொல்லுங்க. கூடவே அதுக்குள்ள இன்கிரீடியன்ஸுக்கும் நன்றி சொல்லுங்க. இது எதனால அப்படின்னா இப்படி சொல்லும் போது நம்ம மனசுல ஒரு பாசிட்டிவான எண்ணங்கள் வரும். பரவாயில்லையே நம்ம இவ்வளவு அழகா பண்ணியிருக்கோமே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வரும்போது நமக்குள்ள ஒரு மகிழ்ச்சியை ஃபீல் பண்ண முடியும். அதனாலதான் நன்றி உணர்வோட இருக்கணும் அப்படின்னு சொல்றேன். அதே போல உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா அந்த தொழிலை தொடங்குறதுக்காக டைம் நிறைய எடுக்காதீங்கன்னு சொல்லுவேன். நிறைய பேர் பண்ற வேலை எப்படின்னா ஏதாவது ஒரு ஆசை இருக்கும், ஏதாவது ஒரு எய்ம் இருக்கும், அதை நம்ம வாழ்க்கையில நம்ம எப்படியாவது நடத்தணும், அதுல நம்ம நிறைய ஏர்ன் பண்ணணும், அந்த தொழில நம்ம முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்தாலும் ஒரு வித பயம் இருக்கும், நம்ம இதை தொடங்குனா நஷ்டம் வந்துருமோ அப்படின்னு சொல்லி. எல்லாருமே எல்லாமே கத்துட்டு வர்றது கிடையாது வாழ்க்கையில, எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்காங்க. அப்போ பிப்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குன்னா நீங்க அதை ட்ரை பண்ணி மீதி உள்ளதை ஆட்டோமேட்டிக்காவே கத்துக்கலாம். அப்படிங்கும்போது ஒரு தொழிலை தொடங்கணும்னு ஒரு திட்டம் இருந்துன்னா கண்டிப்பா அதை உடனே செயல்படுத்துங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே போல ஒரு குளத்துக்கு பக்கத்துல நிக்கிறீங்க, உள்ள நீந்ததுக்கு உள்ள கத்துக்கணும், நீச்சல் கத்துக்கணும், அத உள்ள போய் கத்துக்கையா இல்லைன்னா கத்துக்குவோமா கத்துக்கிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி பயப்பட்டுட்டு இருந்தோம்னா கண்டிப்பா அது எதுவுமே நடக்க போறதா இல்லை. கத்துக்கணும்னு ஆசைப்பட்டுட்டீங்க, அப்ப அதுக்கு ட்ரை பண்ணணும். அப்படிங்கும்போது நீங்க கண்டிப்பா கத்துக்குவீங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா காலம் நமக்கு எவ்வளவு முக்கியமோ நேரம், அதே போல நம்ம வாழ்க்கையில முக்கியம் என்னன்னாக்கி பணம். இந்த பணம் வரவு எவ்வளவு செலவு எவ்வளவு அப்படின்னு சொல்லி சிலவங்க திட்டமிடுறதே கிடையாது. அவங்க இஷ்டத்துக்கு நம்ம வாழ்க்கையில ஒரு வருமானம் வருதுன்னா அதாவது அவங்க இஷ்டத்துக்கு செலவழிப்பாங்க. லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா அளவுக்கு மீறி, அதாவது வருமானத்துக்கு மீறி செலவு அதிகரிச்சிருக்கும். அப்போ கடன் பெருகிக்கிட்டே இருக்கும். அப்ப திட்டமிடுதல் இல்லாம ஏனோ தானோ அப்படிங்கிற ஒரு செலவு அவங்களோட வாழ்க்கையில பண்ணும்போது கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை பார்க்க முடியாது. நிறைய பேர் பாருங்க, கை நிறைய சம்பாதிப்பாங்க, ஆனா அவங்க கிட்ட கடன் நிறைய இருக்கும். எதனால அப்படின்னா அவங்க வாழ்க்கையில கரெக்டா அவங்க அதை ஆஹ் திட்டமிட்டு செயல்படுத்த மாட்டாங்க. அதனால கடன்கள் வந்து பெருகும். உங்க வாழ்க்கையில வருமானம் எவ்வளவு இருக்கு அதை வந்து நீங்க ட்ராக் பண்ணுங்க, எழுதுங்க. அதே போல போல நீங்க என்னெல்லாம் செலவு பண்றீங்க இதையும் நீங்க எழுதி வைக்கணும். இப்படி எழுதும் போது அந்த வாழ்க்கையில அந்த பணம் பற்றிய ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு இருக்கும். அதே போல ஒரே ஒரு தொழில் மட்டும் செய்து வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. ஏன்னா சடனா ஒரு தொழில நீங்க ஏர்ன் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வைங்களேன், அந்த தொழில ஏதோ ஒரு நஷ்டம் வந்துடுச்சுன்னா உங்களால அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியாது. என்ன பண்ணி என்னத்துக்கு நஷ்டம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி அதுல இருந்து நீங்க மூவ் ஆன் பண்ணி வெளியே வர முடியாது. அதாவது ஒரு தொழில் மட்டும் இல்லாம சைடுக்கு இன்னமும் நிறைய தொழிலை நீங்க வச்சுக்கலாம், கத்து வச்சுக்கலாம். நிறைய புதுசு புதுசா உருவாக்குங்க, புதுசு புதுசா கத்துக்குங்க. கத்துக்கிறதுக்கு வயசு ஒரு தடையே கிடையாதுங்க. எத்தனை வயசானாலும் புதுசு புதுசா புதுசு புதுசா நீங்க வந்து உருவாக்கும் போது கத்துக்கும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில உங்கள்கிட்ட இருக்கிற திறமைகள் வெளியேறும், வெளியே வெளிவரும். கூடவே உங்க வாழ்க்கையும் முன்னேறும். அதே போல தன் மீது நம்பிக்கை வைங்க. அடுத்தவங்க என் கூட இருந்தா நான் இந்த தொழில முன்னேறுவேன் அப்படின்னு சொல்லி அடுத்தவங்களை எதிர்பார்த்துட்டு ஒரு நாள் நிற்காதுங்க. உங்க மீது உங்க மீது நம்பிக்கை வச்சு உங்க செல்ஃப் கான்பிடென்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆகி உங்க மீது நீங்க நம்பிக்கை வைக்கும் போது கண்டிப்பா அந்த ஒரு வாழ்க்கையில முன்னேற்றத்தை அடையலாம். நம்பிக்கை இல்லாம எதுவுமே பண்ண முடியாதுங்க. துணிச்சலோட செயல்படணும், பயப்படக்கூடாது. நீங்க எதுக்கு எடுத்தாலும் பயப்படும் போது வாழ்க்கையில உயர்ந்த நிலைமைக்கு வரவே முடியாது. நிறைய பேர் பாருங்க, இன்னைக்கு பெரிய பெரிய லெவல்ல இருக்கிறவங்க அவங்க வாழ்க்கையில பின்பகுதியை நீங்க பார்க்கும்போது அவங்க நிறைய அவமானங்கள் பட்டிருப்பாங்க, பல தோல்விகளை கண்டிருப்பாங்க. அதே போல வெறுப்பு துன்பம் நிறைஞ்சவங்க தான் அதுல ஒரு பாடத்தை கத்துக்கிட்டு இன்னைக்கு வாழ்க்கையில முன்னேறி இருப்பாங்க. உங்க வாழ்க்கையிலயும் ஏதோ ஒரு துன்பம், ஏதோ ஒரு தோல்வி, ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குன்னா அதையே நினைச்சு நினைச்சு உங்க காலத்தை நீங்க வேஸ்ட் பண்ணாம அதுல இருந்து நீங்க வெளியே வந்து உங்களுக்காக வாழும்போது, உங்க மீது நம்பிக்கை வைத்து வாழும்போது உங்க வாழ்க்கைய உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வர என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க யோசித்து உங்க திறமையை வளர்த்துக்கும் போது உங்க செலவு எது வரவு எது அப்படின்னு சொல்லி நீங்க கால்குலேஷன் போட்டு வாழும்போது கண்டிப்பா உங்க திறமையும் வாழும் வளரும், கூடவே உங்க வாழ்க்கையும் முன்னேற்ற பாதையில வரும். ஓகேவா? அதனால ஒருத்தங்க வெறுத்துட்டு போனாங்க அப்படின்னா அவங்களையே நினைச்சு அந்த டைமை வேஸ்ட் பண்ணாம அழகா கரெக்டா என்னென்ன பண்ணணும் வாழ்க்கையில முன்னேற அப்படின்னு சொல்லி இந்த டெக்னிக்கை நீங்க வாழ்க்கையில கொண்டு வரும்போது உங்களுக்குள்ள ஒரு கான்பிடென்ட் லெவலும் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை கூடும், கூடவே உங்க வாழ்க்கையும் உயர்ந்த நிலைமைக்கு வரும். வெறுத்தவங்க உங்க வாழ்க்கை உயர்ந்திருக்கிறத பார்த்து அவங்களே தேடி வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அது வரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை.